ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏதாவது யாருக்காவது கொடுத்தால்தான் நல்லவர்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அங்கு கொண்டு போய் கொடுக்காதே. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது உன்னை பாராட்டுகிறார்கள். அதே உன்னால் முடியவில்லை என்றால் அவர்களிடம் நீ பேசப் போனால் கூட முகத்தை தூக்கிக் கொள்கிறார்கள். ஒன்று புரிந்து கொள், முதலில் நீ செய்த உதவியை அவர்கள் மறந்து போனதால் தான் அந்த முகத்தூக்கலும் கூட. அவர்களுக்கு அது நினைப்பு இருந்திருந்தால் நிச்சயமாக உன்னை பார்த்த உடனே முகமலர்ந்து சிரித்திருப்பார்கள். அவர்கள் நீ செய்த உதவியை மறந்துவிட்டார்கள். அப்படி ஒரு சுயநலம், இப்படி ஒரு சுயநலம் இருப்பவர்களிடம் நீ பழகிதான் ஆக வேண்டுமா? சிறிது யோசித்துப்பார். அவர்கள் உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டால் அப்பொழுது மட்டும் சந்தோஷமாக இருப்பது போல் அவர்கள் வீட்டிற்கு கூட சென்றிருக்க மாட்டார்கள், மறந்திருப்பார்கள். நீ செய்த உதவியை மற்றவரிடம் போய் சொல்லவும் மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்யாமல் விட்டு விடுவார்களே. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வாராகி அறிந்து சொல்கிறேன், புரிந்து கொள். உனக்கு தெரியாமல் நடப்பவைகளை எடுத்துச் சொல்கிறேன், எடுத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்ல காலம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் நீ என்னை மீறி மீறி செய்து கொண்டிருந்தால் நீ இந்த உலகத்தில் பெரிதாக நல்ல பேர் வாங்கிவிடலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக நடக்காது. எது நல்லது, யாரிடம் யாருக்கு உதவி செய்தால் நன்மையோ அப்படி செய்து வா. யாரிடம் உணவு இல்லையோ அவர்களுக்கு கொடுத்தால்தான் பசி அடங்கும். உணவு இருப்பவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் ஒரு பக்கம் மூடிதான் வைத்திருப்பார்கள். அதுபோல்தான் இந்த உதவியும். யார் உனக்கு நல்லது நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு உன்னுடைய உதவி பெரிதாக தோன்றுகிறதோ அவர்களுக்கு உதவி செய். நீ செய்யும் உதவியானது அவர்களுக்கு மிகவும் அவசியமாக தேவைப்பட்டால் அப்பொழுது உதவி செய். அவர்களுக்கு அவர்களை பற்றி புரிந்து கொள். நிச்சயமாக இவர்கள் நம்மை உதாசீனப்படுத்த மாட்டார்கள், நல்ல முறையில் தான் நினைப்பார்கள் என்று உனக்கு தெரியும். அவர்களுடன் பழக கற்றுக்கொள். அப்படி இல்லாமல் இன்று பெற்றுக்கொண்டு மறுநாள் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று பேசுபவர்களை சேர்த்து கொண்டு என்ன நினை நீ பெரிய விதமாக சாதித்து முடியும் என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் எதுவும் சாதித்து விட முடியாது. ஏனென்றால் அவர்கள்தான் பின்னால் உன்னை தூற்றி காற்றில் விட்டு கொண்டிருக்கிறார்களே. பிறகு எப்படி உனக்கு அவர்கள் அவர்கள் மூலம் நல்லது நடக்கும்? நீ செய்யும் உதவியை பெற்றுக்கொண்டதை கூட அவர்களிடம் மற்றவர்களிடம் அவர்கள் சொல்வது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எப்படி நல்லது நடக்கும்? உன்னை தவறாகவே சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். நீ என்னதான் கொடுத்தாலும் அவர்கள் வாங்கி கொண்டு உன்னை பிறரிடம் தவறாகவே சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்களுக்கு மனசாட்சிகள் கூட உறுத்தவில்லை. அப்படியெல்லாம் செய்பவர்களை நீ சேர்த்து கொண்டு என்ன சாதித்துவிட முடியும் என்று நினைக்கிறாய்? அதனால் உன்னுடைய வேலைகளை பார்த்து உனக்கு எது நல்லது என்று தெரிகிறதோ, உன்னை நல்லவர்களாக பார்க்கிறார்களோ அவர்களிடம் மட்டும் பழக்கத்தை வைத்துக்கொள். இந்த வாராகி உனக்கு நல்லதுதான் சொல்வேன். நல்லது சொல்வதற்காக மட்டுமே வருவேன். யாரிடமிருந்து பிரித்து விடுவதற்காக நான் வரவில்லை. நல்லவர்களை சேர்த்து கொண்டு நல்லவர்களோடு வாழ வேண்டும். என் குழந்தையானவள் எங்கும் அவமானப்படக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன். எங்காவது ஒரு இடத்தில் அவள் அவமானப்படுகிறாள் என்றால் கோபத்தில் வந்து நிற்பது நானாக தான் இருப்பேன். ஏனென்றால் அவர்கள் அனைவருக்கும் நன்மையே செய்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை ஒருவர் உதாசீனமோ அலட்சியமோ படுத்தி அவமானப்படுத்தினார்கள் என்றால் அந்த இடத்தில் வாராகி வந்து நிற்பேன். அதை நீ மறந்து விடாதே. யாரு ரூபத்திலாவது உன்னை காப்பாற்றுவேன். நிச்சயமாக உனக்கு அவமானம் வராமல் பார்த்து கொள்வேன். இப்படியெல்லாம் உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத கவலைகளை எல்லாம் சுமந்து கொண்டு நிற்கக்கூடாது. உனக்கு நிச்சயமாக இந்த வாராகி உதவி செய்கிறாள் என்று தெரியும். அந்த உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான நல்லதை அமைத்து தருவதற்கும் நல்ல காலங்களை மிக விரைவிலேயே தருவதற்கும் இந்த வாராகி வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும். நீ பார்த்துவிட்டு இதை கேட்கும் பொழுது உனக்கே சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் அப்படி ஒரு வார்த்தைகளை உனக்காக அள்ளி தந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எது நடக்குமோ அதை மட்டுமே சொல்வேன். நிச்சயமாக நம்பு, உனக்கான நல்லது நடக்கும். நீ எந்த சோகமான நிலையையும் உருவாக்கி கொள்ளாதே. சந்தோஷமாக இரு. நீ படும் சந்தோஷத்திலேயே உனக்கான வெற்றிகள் அனைத்தும் கிடைத்துவிடும். உன்னுடைய வெற்றிகளுக்கு காரணமே நீ தரும் அந்த சந்தோஷம்தான், நம்பிக்கைதான். நீ எப்படி சொல்கிறாய்? ஏதாவது ஒரு பொருள் இல்லை என்றால் கூட நான் வாங்குவேன் என்கிறாய். அந்த வார்த்தைகள் உன்னை காப்பாற்றும். என்னால் முடியவில்லையே, நான் என்ன செய்வேன், இப்படியாகிவிட்டதே என்றெல்லாம் சொன்னால் உன் வாழ்க்கையில் நீ தோற்றுவிட்டாய் என்று அர்த்தமாகிவிடும். அப்படியெல்லாம் இல்லாமல் நான் எப்படியும் சமாளித்து விடுவேன். இது என்னுடைய வாராகியின் வாக்காக நான் அமைத்து கொண்டிருக்கிறேன். என்னை வாராகி கைவிட மாட்டாள். எந்த நிலையிலும் அவள் என்னை தூக்கி நிறுத்தி விடுவாள் என்றெல்லாம் நீ நினைக்கும் பொழுது பிறகு ஏன் தேவையில்லாத யோசனைகளை போட்டு மனதில் குழப்பிக் கொள்கிறாய்? ஏதேதோ ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று நடக்கும் பொழுது ஒவ்வொரு விரக்திகள் வரதான் செய்யும். அப்படி வரும் பொழுது உடனே நம்ம நம்மை இறைவன் காப்பாற்றவில்லை, வாராகி இந்த நேரத்தில் நம்மை காப்பாற்றி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நீ வருத்தத்தோடு மனதில் குழப்பத்தோடும் இருக்கிறாய். நாம் வணங்குவது சரியா, நாம் சரியில்லையா என்றெல்லாம். அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வாராகி நிச்சயமாக உன்னை காப்பாற்றுகிறேன். உன்னை தனித்து எங்கும் விட்டுவிட மாட்டேன். உன்னை எங் எங்காவது ஏதாவது ரூபத்திலாவது உனக்கு உதவி செய்யும் வழியில் நான் வழியமைத்துக் கொள்வேன். உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். நிச்சயமாக நம்பு. உனக்கு நல்ல காலங்கள் இருக்கிறது. அமைதியாக இரு. சந்தோஷத்தை நான் தருகிறேன். உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நிலையிலும் நீ யாரிடமாவது போய் அவமானப்படாதே. உனக்கு இது தேவையில்லாத விஷயம். ஏன் நீ அவமானத்தை போய் அடைந்து அவர்கள் வீட்டிற்கு சென்று அவமானத்தை அடைகிறாய்? நீ உதவி செய்யும் பொழுது நினைத்து உதவி செய்ததை கூட நினைத்து பார்க்காதவர்களின் உறவை விட்டு நகர்ந்து விடு. உன்னை உன்னிடமிருந்து எதையாவது தந்தால்தான் அவர்கள் உறவு என்று நினைத்தால் அப்படி ஒரு உறவை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு முறையும் ஏதாவது கொடுத்து கொடுத்துதான் நீ பேச வேண்டுமா? உன்னால் அப்படி என்ன கொடுத்து விட முடியும்? உனக்கு ஒன்று இல்லை என்றால் அவர்கள் கொடுப்பார்களா? அல்லது உன்னை தான் காப்பாற்றுவார்களா? அதையெல்லாம் நீ நினைத்து பார்க்க வேண்டும். அதனால் உனக்கு உன்னிடம் உண்மையான அன்போடு உண்மையான பாசத்தோடு உன்னிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் வைத்திருக்கும் அன்பை மட்டும் விரும்பு. அப்படி ஒரு உறவு கிடைத்தால் அதை இறுக்கமாக பற்றிக்கொள். நிச்சயமாக அதை கைவிட்டு விடாதே. எந்த இடத்திலும் உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்தி விடாதே. அப்படி ஒரு உறவு இப்பொழுது யாருக்குமே கிடைப்பது கிடையாது. உனக்கு கிடைத்தால் அதை அமைதியாக வைத்துக்கொள். உன் பக்கத்திலேயே வைத்துக்கொள். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு ஏதாவது ஒரு நிலையில் உன்னை கஷ்டப்படுத்துகிறவர்களை வைத்து கொள்ளாதே. அது கடைசி வரை துன்பமாகவே ஆகிவிடும். உன்னை சந்தோஷப்படுத்த தெரியாதவர்களோடு நீ எந்த சூழ்நிலையிலும் பழக்கத்தில் இருந்தால் நிச்சயமாக துன்பமே கிடைக்கும். அப்படி ஒரு நிலை வேண்டாம். அதனால் உனக்கு நல்ல நிலையிலும் நல்ல சிந்தனைகளும் இருப்பவர்களை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு நீ செய்யும் உதவியை மதிப்பவர்களாகவும் இருக்கட்டும். உனக்கு ஒரு துன்பம் என்றால் வந்து நிற்பவர்களாகவும் இருக்கட்டும். அப்படியெல்லாம் ஒரு பழக்கத்தை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. அதை விட்டுவிட்டு புதிதாக எதையாவது செய்கிறோம் என்று உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை நன்றாக அமையும். எந்த நிலையிலும் இப்படி இருந்துவிருக்கும் இல்லை என்றால் கவலைப்படலாம். இல்லை, உன் நிச்சயமாக உனக்கு துணை இருப்பேன். அப்படி ஒரு கவலை உனக்கு தேவையே கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திலும் இந்த வாராகி இருந்து உனது உன்னை காப்பாற்றுவேன். உன் நீ மற்றவர்களிடம் சென்று எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படாதே. எதற்காகவும் அவமான அவமானப்படாதே. உனக்கு நல்ல நேரத்தை நான் தருகிறேன். உனக்கு பிடித்தால் மட்டும் பழக்கத்தை வைத்துக்கொண்டு பழகு. அப்படி உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கே செல்லாதே.
தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு, கௌரவமாக இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.